அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Madurai Samayalல ஒரு ஆரோக்கியமான சம்பா கோதுமை ரவையில் வெஜ்ஜு பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சம்பா கோதுமையில் வெஜ்ஜு பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூவு, மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்துக்கூடயே ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. அது கூடயே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. பச்சை பட்டாணியை ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ நூறு பட்டாணி இதோடு சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு ஐம்பது பீன்ஸு சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது கேரட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்க இந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க, காய் வேகட்டும். அது கூடயே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேகவும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காய் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு கப்பு சம்பா ரவை கோதுமை எடுத்துருக்கிறேன். அதுக்கு மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் சம்பா ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு. அது கூடயே சம்பா கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கையிலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ விசிலை போட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. விசிலை எடுத்துட்டு ஆவி அடங்கிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். சம்பா ரவை கோதுமை பிரியாணி கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா ருசியாக நல்லா இருக்கும். அவ்வளோதான், சம்பா கோதுமை ரவையில் வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.